அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்கில் வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேணும். ஒரு படிக்கிற வளாகத்துல இப்படி ஒரு அநீதி நடந்திருக்கு. அது அன்னை சோனியா காந்தியால் கொண்டு வரப்பட்ட நூறு நாள் உறுதி வேலைவாய்ப்பு திட்டம் வந்து
மிரட்டப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
இந்த தேர்தலில் வந்து அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்தில் என்றுமே அந்த தாமரை மலர வாய்ப்பே இல்லை. இருக்கிறதுனால எஸ் இந்திய
காங்கிரஸும் ஒரு தேசிய கட்சி தான். ஸோ மாநில தலைவருக்கும் சில கட்டுப்பாடு இருக்கும் தமிழக காங்கிரஸ் கமிட்டிக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா எங்களுக்கு வந்து எப்பயுமே மக்களுக்கான செயல் திட்டமா தான், மக்களுக்கு எதுனாலும் வந்து நிக்கிறது எங்க தலைவர் ராகுல் காந்தி தான்.
மக்கள் ஏன் தேர்தல் அங்கீகரிக்கல காங்கிரஸ்?
மீண்டும் கண்டிப்பாக புத்துணர்வோடு வந்து உட்காருவோன்றது எங்க நம்பிக்கை இருக்கு.
கேள்வி களம்.
கர்ம வீரர் காமராஜர் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்து எளிமையின் சின்னமாக வாழ்ந்து மறைந்த ஐயா கக்கன் அவர்களின் தம்பி மகளும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில துணைத் தலைவருமான திருமதி Imaya kakkan அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேங்க.
சமீபத்தில் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்கில் வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு வந்து உண்மையிலே பாராட்டக்கூடியதாக பல தரப்பினாலும் பாராட்டப்படுகிறது.
ம்.
ஆனாலும் கூட இதில் அரசியல் ஊடாக பல்வேறு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
ம்.
ஒரு பக்கம் வந்து தமிழக அரசு சார்பிலும் திமுக சார்பிலும் இதற்கு பெருமை கொண்டாடுகிறார்கள். நாங்கள் தான் வந்து விரைந்து வந்து காவல்துறை வச்சு முடிச்சிட்டோம் அப்படின்றாங்க.
ம். ம்.
அதே மாதிரி வந்து அவங்க வந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்கு வந்து ஒப்பிட்டு பேசுகிறாங்க. அது ஆறு வருஷம் மேலே ஆயிடுச்சு, ஆனால் நாங்கள் வந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே வந்து நாங்கள் வந்து விரைந்து விசாரணைக்கு உதவி பெரிய அளவில் தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கோம் என்பதை சொல்கிறாங்க.
ம். ம்.
இன்னொரு தரப்புல வந்து இதெல்லாம் பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்குது, அது வந்து நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து உண்மையிலே வந்து அண்ணா யூனிவர்சிட்டினாலே வந்து இந்தியர் மட்டும் இல்லை, உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். பல இளைஞர்களை, அதாவது இன்ஜினியராக பெரிய உருவாக்கக்கூடிய அந்த களத்தில் வந்து அப்படி ஒரு செயல் நடந்ததுக்கு அஸ் அ பெண்ணாக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அதே நேரத்தில் தமிழக அரசு வந்து ஒரு மூன்று மாதத்துக்குள் நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்களில் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா நம்ம இன்னொரு ஒரு சம்பவத்தோட இதை வந்து கம்பேர் பண்ணவே கூடாது. அதுவும் தவறும், இது தவறு தான். அதே நேரத்தில் ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேணும். ஒரு படிக்கிற வளாகத்தில் இப்படி ஒரு அநீதி நடந்திருக்கு. அதை உடனே அது உயர்நீதிமன்றமே சிறப்பாக அதை எடுத்து நடத்தி அதுக்கு மூணு ஐபிஎஸ் அதிகாரிகளை போட்டு இந்த விசாரணை வந்து இவ்வளோ சீக்கிரம், இத்தனைக்கும் அதை ஆரம்பிக்கும் போதே எஃப்ஐஆர் லீக்கான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ணாங்க, ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை பண்ணாங்க.
யார் இந்த சார் சொல்ல ஒரு பெரிய அரசியல் ரீதியான ஒரு முழக்கங்களாக முன்வைக்கப்பட்டது, சட்டப்பேரவையிலையும் எதிரொலிச்சிச்சு.
ஆ யார் இந்த சார்? எஸ், உண்மைதான் உண்மைதான். யா முன்வழக்கு எதிரொலிச்சது. அதே மாதிரி திமுகவுடன் மிக நெருங்கிய உறவுல இருக்கிற அந்த நபர்ன்ற மாதிரியும் பேசினாங்க. யார்கிட்ட ஃபோன் பண்ணாங்க நீங்க சொன்ன மாதிரி அது யார் அந்த சார் எல்லாம் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் சி- அதாவது கூ அதாவது அந்த அவசரத்தோடயே அந்த விசாரணை வந்து நல்லபடியா முடிஞ்சு நூத்தி ஐம்பத்தி ஏழு நாள்ல அந்த விசாரணைக்கு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அது வரப்போற ஜூன் ரெண்டாம் தேதி வெளியானால் நான் அது வந்து வந்து வரவேற்கிறேன். மீண்டும் வந்து ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி அநீதி நடக்காதுன்றதை தமிழக அரசு வந்து விரைந்து முடிச்சிருக்காங்கன்ற அந்த கண்ணோட்டத்தை தான் நாங்க பார்க்கிறோமே ஒழிய, நாங்க இதை பொள்ளாச்சியோடையோ இல்லை மற்றதோடயோ கம்பேர் பண்றதே தவறுன்ற மாதிரி தான் நாங்க பார்க்கிறோம். இதை
ம். இந்த பெருமையில திமுக அரசுக்கு பங்கு இருக்கிறது.
நிச்சயமா பெருமையில பங்கு இருக்கு. எப்படி ஒரு தவறு நடக்கும்போது அது குற்றம் சாட்டுறாங்க, எஃப்ஐஆர் லீக் ஆகும்போது அரசாங்கம் தான் தப்பு பண்ணிடுச்சுன்னு சொல்லி அண்ணாமலை அவர்களும் ரொம்ப விமர்சனம் பண்ணார். இத்தனைக்கும் அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்து நல்லா தெரியும் எப்படி ஒரு தொழில்நுட்பத்தினால தான் அது வந்து லீக் அவுட் ஆனது தெரிந்தாலும் அதுலயும் வந்து ஒரு அரசியல் சாயம் பூசி பார்த்தார். அதே நேரத்துல திமுக அரசாங்கம், இந்த அரசாங்கம் வந்து ஒரு பெண்களுக்கான அநீதி நடந்திருக்குன்றதை தெரிஞ்சு மூணு ஐபிஎஸ் அதிகாரிகளை அதுக்காக நியமித்து விசாரணையை அடுத்தடுத்த நாளாக கண்டினியூவா பண்ணி நூத்தி ஐம்பத்தி ஏழு நாள்ல ஒரு விசாரணை வருதுன்னா, அந்த தீர்ப்பு வருதுன்னா உண்மையிலேயே அரசாங்கம் வந்து நடுநிலையோட அந்த கேஸ் எடுத்து பார்த்திருக்காங்கன்னு தான் as a பெண்ணா நான் பாக்குறேன்.
ம். இப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டாங்க.
ம்.
அதுல வந்து இந்த தீர்ப்புக்கு பிறகு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் குறையும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
நிச்சயமா.
அதாவது விரைந்து இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதன் காரணமாக சொல்றாரு.
கண்டிப்பா. எஸ், ஆமா. இப்ப நாங்க பெண்கள்லாம் என்ன சொல்லுவோம், தவறு பண்ணா இத்தனை வருஷம் கேஸை இழுத்து அது வந்து ஆற போட்டுறாங்க, அதனாலதான் மீண்டும் மீண்டும் தவறு நடக்குதுன்ற ஒரு ஒரு கண்ணோட்டம் எல்லார் மனசுலயும் இருக்கு. மற்ற நாடுகள் மாதிரி கண்ட உடனே ஏன் இப்ப வெட்ட மாட்டேங்கிறாங்க, சுட மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரி கோபம் வருது. ஏன்னா என்னோட என்ன மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடக்கும் போது அந்த கோபதாபங்கள் இருக்கு. அதே நேரத்துல இதை நூத்தி ஐம்பத்தி ஏழு நாள்ல முடியுதுன்னும் போது அப்ப மீண்டும் இந்த தவறு நடக்க கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. அது அநீதி பண்றவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க. தன் காலத்துல வித்தின் ஒரு த்ரீ மந்த்ஸ்ல முடிக்கிறதுன்றது ஈஸி ஒன், அழகா முடிச்சிருக்காரு.
ம்.
ஆகிய அதனால கண்டிப்பாக வருங்காலத்துல பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். இப்ப அரசியல் தமிழக அரசியல் ரீதியாக இன்னும் ஒரு விமர்சனம் என்னன்னாக்கா, சமீபத்தில் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து நம்ம முதலமைச்சர் கலந்துக்கிட்டாரு.
ம். ம்.
இதுல வந்து இரண்டு விதமான பார்வைகள் இருக்கிறது. குறிப்பாக வந்து எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, வெள்ளை கொடி காட்டிட்டு போறாரு, இப்ப டாஸ்மாக் ஊழல் வழக்கு திசை திருப்ப போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம். ம். ம்.
முதலமைச்சர் அவர்கள் சொல்றாங்க, நான் வெள்ளை கொடியும் காட்டல காவி கொடியும் காட்டல அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றாரு.
ம். ம்.
இதுல சந்தேகப்படுறதுக்கு ஏதாவது இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அதாவது சந்தேக கண்ணோட பாக்குறதுனால அவங்க சந்தேகமா சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இடி ரைடுக்கு அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போட்டு அது ஃபைல் ஆகி அதுக்குரிய தீர்ப்பும் வந்துருச்சு. அதனால அதுக்கு இதற்கு சம்பந்தமே இல்லை. இப்ப நீங்க சட்டமன்றத்திலேயே ஒரு கருத்து வந்து முரணா இருந்தா எழுந்து வெளில போய் சொல்லுவாங்க, அதே வெளில வெளிநடப்பு செய்வாங்க. அதே நேரத்துல மீண்டும் உள்ள வந்து அடுத்த செக்ஷனை அட்டன் பண்ணுவாங்க. அது மாதிரிதான் ஏன் மூன்றாண்டு காலம் அவர் அட்டன் பண்ணாம இருந்தார், இந்த வருஷம் மட்டும் ஏன் அட்டன் பண்றாரு, ஒரு எதிர்ப்பை காமிச்சார். அதே நேரத்துல இந்த வருஷத்தோட அது அவங்க முடியுதுன்றதுனால நம்ம தமிழகத்துல அவங்க வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கையில மிகப்பெரிய அமௌண்ட் அவங்க தராம இருக்காங்க. அதே மாதிரி மத்தியத்துல வந்த நம்ம வரி கட்டுறதுக்கு அவங்க திருப்பி கட்ட வேண்டிய வரி, அந்த தர வேண்டிய வரி, இந்த மாதிரி எல்லாத்துலயுமே மெட்ரோ திட்டமா இருக்கட்டும், பூஞ்சை புயலா இருக்கட்டும், எதுலையுமே நிவாரண நிதி தராம நிதி ஆயோக் மூலியமா அவங்க நிறுத்தி வச்சு, எனக்கு தெரிஞ்சு இது வந்து மிரட்டலா நிறுத்தி வச்சு பாக்குறாங்க. அதை வந்து ஒரு சீஃப் மினிஸ்டரா போய் தன்னுடைய நிதி நான் நிலைப்பாடை எடுத்து உரைக்கிறார். அதாவது அதே நேரத்துல அவர் தமிழகத்துக்கு மட்டும் கேட்கல, அவர் கேட்ட அந்த நிதியில பங்கு இல்லையா, வரியில பங்கு கேட்டார் இல்லையா, வாங்க வரி வரியில பங்கு வந்து நாற்பத்தோரு சதவீதம் தரணும். ஆனா இது வரைக்கும் முப்பத்தி மூணு புள்ளி ஒன்னு ஆறு தான் கொடுத்துருக்காங்க. அதை இந்த வாட்டி தமிழக முதல்வர் ஐம்பது சதவீதமா கொடுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஒரு கொள்கை கொண்டு வர்றாரு. அது நரேந்திர மோடி பிரதமர் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ந்த இந்தியாவா இருக்கணும்னு சொல்ற ஒரு திட்டம் கொண்டு வர்றாரு. அந்த மாதிரி திட்டங்கள் வரத்துக்கு ஒரு ஒரு மாநிலம் சமமான வளர்ச்சி கண்டிப்பா அடைய வேணும். அந்த சமமான வளர்ச்சி அடையணும்னா நீங்க என்ன பண்ணணும், அதுக்குரிய நிதியை தரணும். அதுக்குரிய நிதியை தராம இப்படி ஒரு மிரட்டலாக நாங்க மும்மொழி கொள்கை கொண்டு வருவோம், அதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் வரணும். ரெண்டாவது மிகப்பெரிய விஷயமா நான் சொல்லணும்னா, அது அன்னை சோனியா காந்தியால் கொண்டு வரப்பட்ட நூறு நாள் உறுதி வேலைவாய்ப்பு திட்டம் வந்து தமிழகம் மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுவதும் உள்ள கிராமப்புற பெண்கள் முதுகெலும்போடு நிமிர்ந்து நின்ற திட்டம். அதாவது யார்கிட்டயும் போய் பெண்கள் வந்து கையேந்தி ஒரு ரூபா ரெண்டு ரூபா கேட்கக்கூடாதுன்ட்டு அம்மா சோனியாவால கொண்டு வரப்பட்ட அந்த அற்புதமான திட்டத்துக்கு நிதி தராம ஒரு வருஷமா நிதி தராம முடக்கி வச்சிருக்காங்க. நாங்க எங்க திருவள்ளூர் பாராளுமன்றம்லாம் போய் பார்க்கும்போது பல பெண்கள், வயசான பெண்கள் எங்களுக்கு சம்பளம் போடலை போடலைன்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடி அதுக்குரிய நிலுவை பணத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயத்துங்களை அதே மாதிரி கல்வியில கொடுக்க நிறுத்ததுனால அது அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, ஆசிரியர்களுக்கு சம்பளம் தர முடியல. இந்த மாதிரி தொடர்ந்து மத்திய அரசு மாநில அரசை மிதித்து கொண்டிருக்கு. தனது சட்டத்தால, தன்னுடைய அந்த முரட்டு அதிகார பலத்தால அவங்க வந்து வந்து நம்மளை நசுக்கிறாங்கன்றது தெரிஞ்சதுனாலதான் யாருமே அனுப்பாம சீஃப் மினிஸ்டரே போய் தனக்கான குரலாக தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்துமா அவர் பேசினதாக தான் நாங்க பாக்குறோம். அதை நான் எங்க தலைவர் முதற்கொண்டு அதை வரவேற்பு கொடுத்திருக்காரு.
ம்.
நம்ம அழகா பேசி கொண்டு வரீங்க, நமக்குரிய சலுகைகளை வாங்கிட்டு வரீங்கன்னு கேட்டிருக்காங்க.
மாநில உரிமைகளை நசுக்குகிறது பாஜகன்னு சொல்றீங்க.
எஸ்.
இப்போ நீட் மாதிரியான விஷயங்களை வந்து தமிழகம் வந்து தொடர்ச்சியாக பல்வேறு பாதிப்புக்குள்ளாகுது.
ம்
அதே மாதிரி வக்ஃபு வாரிய திருத்த மசோதா போன்றவற்றை சிறுபான்மையினர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ம்
இப்போ இப்படி தொடர்ச்சியாக வந்து பாஜக வந்து மக்கள் விரோத போக்கையும் மாநில சுய உரிமைகளுக்கு எதிராகவும் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த கட்சியோட வந்து தமி தமிழகத்தில் அதிமுக கைகோர்த்திருக்கிறது.
ம்
அதில் விமர்சனமாக சொல்றாங்கன்னாக்கா அது வந்து மிரட்டப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி, அழைத்து வரப்பட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம் ம்
அதுக்காக வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ரொம்ப நேரம் காத்திருந்து செய்தியாளர் சந்திப்பெல்லாம் தள்ளி தள்ளி போட்டுட்டே போனார். ஒரு கட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தார். ஒரு வார்த்தை கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசலை அந்த கூட்டத்தில்.
பேசல. ம்
இப்படியாப்பட்ட சூழலில் வந்து அவர்களுக்கான நெருக்கடி என்னவாக இருக்கும்? இந்த தேர்தலில் வந்து அதிமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாநிலங்களவை தேர்தலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் பாராளுமன்ற தேர்தலும் சரி, இது எல்லாமே பிஜேபி ஏடிஎம்காவோட கூட்டணிக்கு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வைத்த ஒன்றுக்கு ஒன்று வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வந்தாங்கன்றதை நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. அதுலேயும் இந்த வாட்டி வந்து நடுவுல கொஞ்ச காலம் வந்து அவங்களுக்கு வந்து அண்ணாமலை போன்ற சிலருடைய பேச்சினால எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று சொன்னாரு. அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் வந்து இங்கேருந்து டெல்லிக்கு ஃப்ளை பிடிச்சி போகும்போது கூட மூணு கார் மாறி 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 தாவி நான் அவரை பார்க்க போல இவரை பார்க்க போலன்னு அங்கே பார்த்துட்டு தான் வந்தாங்க.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி இது வலுக்கட்டாயமான கூட்டணின்ற விட அழுத்தப்பட்ட கூட்டணி, தனக்கு வேணுன்றதுனால பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இங்கு தமிழகத்தில் என்றுமே அந்த தாமரை மலர வாய்ப்பே இல்லை. அதே நேரத்துல தனக்கான ஒரு வாய்ப்பா ஏ அதிமுக அரசு அவங்க புடிச்சு வச்சுக்கிறாங்க. தன்னால அந்த ஓட்டு, அந்த கட்சியோட ஓட்டு தனக்கு வருமான்ற எதிர்பார்ப்பு அவங்க கிட்ட இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக அரசு வந்து அந்த கட்சி வந்து எப்படி வந்து வழியா வந்ததுன்றதை நம்ம பார்க்கணும். எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களா இருக்கட்டும், அவங்களெல்லாம் அவங்க மறந்துட்டாங்க, எல்லாத்தையும் மறந்துட்டாங்க, கொள்கைகளை மறந்துட்டாங்க. தமிழகத்துக்கு எதிரான கொள்கை உள்ள பிஜேபியோட, அது மொழி கொள்கையா இருக்கட்டும், கலாச்சார கொள்கையா இருக்கட்டும், பண்பாடு கொள்கையா இருக்கட்டும், அதே வக்ஃபாரி திட்டமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது எல்லாத்துலயுமே பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி, ஹிந்து, இந்தியா இந்த மூன்று கருத்துல தான் அவங்க தன்னை நோக்கி கொண்டு போறாங்க. ஒரு ஒரு மாநிலத்திலையும் அவங்க போய் எந்த கட்சியோட சேர்றாங்களோ அந்த கட்சியை ஒண்ணும் இல்லாம பண்றாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் பிஜேபி பாஜக கூட்டணி மீண்டும் மீண்டும் அதிமுகவுடைய அழிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கும். கண்டிப்பாக தமிழகத்துல அதுக்குரிய எந்த விதமான எதிர்பார்ப்பும் மக்களிடம் கிடையாது, தலைவரிடமும் கிடையாது.
இல்ல, ச சட்டமன்றத்துல வந்து கூடுதலாக எண்ணிக்கை வரலாம் இல்லையா? இப்ப இருக்கிறத விட வந்து இப்ப அதிமுக கூட்டணி அமைச்சு வருங்காலத்துல வந்து அதிகமான இடங்களை பெற்றா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கட்சி வளர்ந்துரும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க.
எப்படிங்க மக்கள் எப்படிங்க நம்புவாங்க? மக்கள் வந்து இப்பெல்லாம் வந்து விவரமா இருக்கிறாங்க. யாருமே வந்து நம்ம இங்க கிராமப்புறத்துல போங்க, நகர்ப்புறத்துல போங்க, எல்லாருமே வந்து எடுத்து வச்சு கரெக்டா பேசுறாங்க. இப்படி பேசுனீங்களே, அப்படி பண்ணீங்களேன்னு கேட்கறாங்க. மக்கள் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
கண்டிப்பாக தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து மிக ஆணித்தரமாக பிஜேபியை எதிர்க்கிறாங்க. காரணம் வந்து பல மொழி பல கலாச்சாரம் இணைந்து நம்ம ஒரு இந்தியான்ற ஒரு வார்த்தையை சொல்றோம். அந்த இந்தியான்றதுக்கு ஒரு உதாரணமா தமிழ்நாடு தான் இருக்குன்றதை நான் நினைப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இங்க பார்த்திருக்கோம், வந்தாரை வாழ வைக்கும் பூமியாக தமிழகம் இருக்குன்னு சொல்றோம். நம்ம கிட்ட எங்கேயுமே ஒரு இந்து முஸ்லீம் வேறுபாடு கிடையாது. நம்ம எல்லாரும் ஒன்னா தான் பழகுறோம். நம்ம கிட்ட வந்து அந்த இந்துத்துவா கொள்கை, பிஜேபியோட கொள்கை எந்த காலத்திலையும் எடுபடாது. ஆகையால தமிழக மக்கள் நீங்க சொன்ன மாதிரி பிஜேபி அதிமுகவும் சேர்ந்ததுனால் கட்சி வளர்ந்து ஒண்ணுக்கு இப்ப நாலு எம்எல்ஏன்றது எட்டு எம்எல்ஏ ஆகுன்னு பார்த்தா தெரியாம போட்ட ஓட்டை இந்த வாட்டி இன்னும் அவங்க போடாம சைஃபர் ஆக்கிடுவாங்கன்றது என்னுடைய கணிப்பு.
ம். இப்ப வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து மாநில தலைவராக இருக்கும்போது கட்சி நிறைய வளர்ந்துடுச்சு அப்படிலாம் சொல்றாங்க.
ம்
இப்ப நீங்க வந்து இப்ப அண்ணாமலை அவர்களுக்கு பிறகு நயினார் நாகேந்திரன் வந்திருக்கிறார்.
ஆமா,
இப்ப இரண்டு தலைவர்களையும் நீங்க எப்படி ஒப்பிட்டு பாக்குறீங்க? அவரு இருக்கும்பொழுது ஒரு ரொம்ப டஃப்பா இருந்ததா உங்களுக்கு அண்ணாமலை இருக்கும்பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு? அவருடைய அறிக்கைகளாகட்டும், பிரஸ் மீட் ஆகட்டும், ரொம்ப வெளிப்படையா ரொம்ப பயப்படாமலாம் பேசிட்டு இருந்தாரு.
<laughs> அதாவது அதான் சொல்றேனே, எங்களுடைய கட்சி வந்து ஆமா அவரு பேசுவாரு.
இப்ப நயினார் நாகேந்திரன் அந்த அளவுக்கு இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் மென்மையா தான் பேசுறாரு.
இல்ல நீங்க வந்து நான் நீங்க அந்த பக்கம் பாக்குறீங்க, நாங்க இந்த பக்கம் பாக்குறோம். எங்க கட்சி வந்து இது ஒரு கட்சியில ஒரு இயக்கம், இந்திய தேசிய காங்கிரஸ். எங்க காங்கிரஸ் வந்து எப்படின்னா அதாவது இந்திய மக்களுக்கூட அடிப்படை உரிமைகளை சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி. எங்களை பொறுத்த வரைக்கும் அங்க அண்ணாமலை இருந்தாலும் சரி, நாயனார் யார் இருந்தாலும் சரி, மக்களுக்கான குரலாக இந்த கட்சி இருக்கும். இப்போ அண்ணாமலை இருந்தாலும் எங்களுக்கு டஃப் ஆயிடுச்சோ இல்லை இப்போ வந்திருக்க நயினார்லாம் அந்த மாதிரிலாம் நாங்கள் பார்க்கவே மாட்டோம். நாங்கள் மக்களுக்காக எடுத்துரைப்போம். எங்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கட்சியின் மாநில தலைவருக்கு சுயமான சிந்திக்கிற திறனும் கிடையாது, சுயமாக செயல்படுகின்ற அவங்களுக்கு வாய்ப்பும் கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஒரு தேசிய கட்சியினுடைய பிரதிநிதியா இருக்கும்போது தேசிய அளவில் ஒரு நெருக்கடி இருக்க தான் செய்யும்.
கண்டிப்பா கிடையாது. நாங்களும் ஒரு அரசியல்ல இருக்கிறதுனால எஸ் இங்க
இல்ல, காங்கிரஸும் ஒரு தேசிய கட்சி தான். இப்போ மாநில தலைவரும் சில கட்டுப்பாடு இருக்கும் தமிழக காங்கிரஸ் கமிட்டிக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா எங்களை பொறுத்த வரைக்கும் தம் தமிழ்நாடு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து எப்பயுமே மக்களுக்கான செயல் திட்டமா தான் டெல்லியில இருந்து வரும்.
அந்த மாதிரி தான் இங்கே இருக்கும்.
அந்த செயல் திட்டத்தை வடிவமைத்து கொடுங்க, மாநில மாவட்டந்தோறும் கொண்டு போங்கன்னு அப்படிதான் கொடுப்பாங்க. ஒழிய நாங்களும் கட்சியை வாதியா பாக்குறோம். பிஜேபியை பார்க்கும் போது அங்கிருந்து வர அஜெண்டாக்கள் பார்க்கும் போது இங்க இத்தனை கூட்டம் போடுங்க, இத்தனை கா கான்ஃபரன்ஸ் நடத்துங்க, இத்தனை கொடியை ஏத்துங்கன்னு சொல்றாங்க ஒழிய மக்களுக்கான இயக்கமாக மக்களோடு மக்களாக ஒரு செயல்படுற மாதிரி அவங்க எந்த மாநில தலைவரும் செயல்பட்ட மாதிரி தெரியல. ஏதாவது விதாண்டவாதம் பேசக்கூடிய தலைவராக தான் அவங்க அனுப்புறாங்கன்றதை நாங்க பாக்குறோம்.
அரசுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, ராணுவர்களுக்கு சல்யூட் அப்படிலாம் மாநாடு நடத்துறீங்க. இருந்தாலும் பல சந்தேகங்களை வந்து நீங்க எழுப்புறீங்க.
ஆமா
இப்போ இந்தியாவிலிருந்து பல குழுக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய குழுக்கள் வந்து பல நாடுகளுக்கு போய் வந்து அது விளக்குறாங்க. கனிமொழி அவர்கள் போன்றவர்கள்லாம் போயிருக்காங்க.
ஆமா, சோவியத் யூனியன் போனாங்க.
இப்போ காங்கிரஸ் வந்து சசி தரூர் போன்றவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்படுறாங்க.
ம்
இப்போ இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளுக்கும் ஒரு பக்கம் நீங்கள் வந்து ஆதரவாக இருக்கிறீங்க.
ம்
இருந்தாலும் சந்தேகமான கேள்விகளையே மீண்டும் மீண்டும் எழுப்புறீங்க. இப்போ இதுல எப்படி ஏன் சந்தேகப்படுறீங்க?
அதுக்கு காரணம்
இல்லை உங்க சந்தேகம் என்னவா இருக்கு?
அதான். அதுக்கு அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த சண்டை நின்ற உடனே அது முதல் ட்ரம்ப் கொடுத்தாரு. அதுவே வந்து மிகப்பெரிய தவறு. நம்மளுடைய இராணுவ தலைவர்கள் யாரும் கொடுக்காம அவங்க கொடுக்குறாங்க அறிக்கை. அது அது ஒரு மிகப்பெரிய
இல்ல, அது தொடர்ந்து அவர் பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம், அது அவருடைய கேரக்டரா இருக்கலாம். முன்னாடி நம்ம போய் பேர் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு கேரக்டரா இருக்கலாம் இல்லையா?
அது அது வந்து தப்பு இல்லைங்க. ஒரு வெளியுறவு கொள்கையை மீறுறாங்க இல்லையா? அந்த வெளி அது கண்டிப்பா கண்டிச்சிருக்கோம்ல.
அதுக்கு வந்து இந்தியா கண்டிச்சுக்கணும்னு சொல்ல வரீங்களா? இந்தியா வந்து கண்டிச்சிருக்கணுமா?
இந்தியாவுடைய வெளிநாட்டு கொள்கையில அவங்க எப்படி உள்ள வரலாம்? அவங்க பேசலாம், தன்னோட கருத்துக்களை சொல்லலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா இந்த சண்டை நிறுத்தத்துக்கு தன்னுடைய வர்த்தகத்தோடைய ஒரு இதுதான், ஒரு திணிப்பு தான், அதனாலதான் அவங்க நிறுத்தினாங்கன்ற பதில் அவங்க கொடுக்கவே கூடாது. அது மிகப்பெரிய தவறு.
ம்.
ரெண்டாவது, வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாரு, நம்ம வந்து பாகிஸ்தான்ல முதல் முதல் தாக்குதல் பண்ணதை அவங்ககிட்ட சொல்லியிருக்க கூடாது, அதனால வந்த பிரச்சனைன்னு சொல்ற ஒரு வீடியோ கிளிப்பிங் வருது. அதை பார்த்துட்டு தான் எங்கள் தலைவர் வருங்கால பாரத பிரதமராக வரப்போற ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, இதுல ஏதோ ஒரு மர்மங்கள் இருக்கிறது, அதனாலதான் பாராளுமன்ற சிறப்பு கூட்டத்தை தொடங்குங்க. அந்த கூட்டத்தை தொடங்கி எப்படி பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நடந்தது, ஏன் இருபத்தாறு பேர் உயிரிழந்தார், அதனுடைய காரணத்தை சொல்லுங்க, என்ன ஏதுன்னு சொல்லுங்க. ரெண்டாவது ஆபரேஷன் சிந்தூர், அதை நீங்க எப்படி நடத்தினீங்க, என்ன மாதிரி செயல்படுத்தினீங்கன்னு சொல்லுங்க. மூணாவது இந்த போர் எப்படி நிறுத்தப்பட்டது, அதற்குரிய உடன்பாடு என்ன, இதை அனைத்தையும் தெல்ல தெளிவாக
அந்த ஒப்பந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துல என்ன சொல்லியிருக்கு?
கண்டிப்பா தெல்ல தெளிவாக மக்களுக்கு புரியும்படி ஒரு விவாதம் எடுத்து வச்சு நீங்க சொன்னாதான் மக்களும் ஒரு தெளிவான முடிவுக்கு வருவாங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தவரைக்கும் காஷ்மீர்ல அடிக்கடி இந்த பாகிஸ்தான் ஊடுருவல் இருக்கு, இன்னைக்கு நேத்து இல்ல, பல காலமா இருக்கு. ஆகையால இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும்னா அப்ப என்ன பண்ணணும், போர் செஞ்சவங்க எடுத்து சொல்லணும் இல்லையா? அது யார்கிட்ட சொல்லுவாங்க?
சிறப்பு பாராளுமன்ற கூட்டத்தொடரை ஆரம்பிச்சு அதுலதான் விவாதிக்கணும். அதனாலதான் எங்க தலைவர் ராகுல் காந்தி சொல்லுகிறார்கள்.
ஆனால் அனைத்து கட்சி கூட்டத்திலையும் பிரதமர் கலந்துக்கலையே, அவர் எப்படி பாராளுமன்றத்துக்கு வருவாரு?
ஆஹ் கலந்துக்கல, அவர் பீகார் தேர்தலுக்கு போயிட்டாரு. நாங்க என்ன சொல்ல முடியும்? அதான் நாங்க சொல்றோமே, மக்களோட மக்களாக இருக்கும் ஒரே இயக்கம், ஒரே கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் தான். மக்களுக்கு எதுனாலும் வந்து நிக்கிறது எங்க தலைவர் ராகுல் காந்தி தான்.
ம்.
இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, தீவிரவாத தாக்குதல் நடந்த அந்த இடத்துக்கு போய் பாக்குறாரு, ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் பேசுறாரு. அவர் மாதிரி ஒரு கனிவான மனிதனை நம்ம பார்க்க முடியாது. ரியாலிட்டி உண்மை என்னன்னு அவருக்கு தெரியுது, வலிகள் புரியுது. பெண்கள் கிட்ட போய் பேசுறாரு, பெண்களோட வலி புரியுது அவருக்கு. குழந்தைங்கிட்ட போய் பேசுறாங்க, இளைஞர்கிட்ட போய் பேசுறாரு, முதியோர்கிட்ட போய் பேசுறாரு, தொழிலாளிகள்கிட்ட பேசுறாரு. இந்த மாதிரி இப்படி பேசுறவர் ஒரு தலைவரா வரணுமா?
ம்.
அடுத்தடுத்து பிளைட்டை பிடிச்சி வெளிநாடு போறவர் ஒரு தலைவரா வரணுமா? பத்திரிகையே சந்திக்காத ஒருத்தர் நமக்கு நாட்டை ஆளணுமா? இப்படி பார்க்கும் போத உண்மையிலே நாங்கெல்லாம் எப்ப எங்க நம்ம இந்திய மக்கள் ஒரு விடிவு காலம் வரும்ன்றதை எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு வீடியோ கிளிப்பிங் வந்து பகிர்றாரு.
ம்.
அதாவது ஜெய்சங்கர் அவர்கள் அயலுறவுத்துறை அமைச்சர் பேசிய ஒரு வீடியோ கிளிப்பு, அதில் வந்து முன்கூட்டியே வந்து சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து சிந்து தாக்குதல் நடத்த போறோம் அப்படின்னு சொல்றாரு.
ம். எஸ், அது ம். சரி. ஆ.
ஆனால் வெளியுறவுத்துறை அமைச்சர் சார்பில் வந்து மறுப்பு தெரிவிக்கப்படுகிறது.
ம்.
நாங்கள் வந்து முன்கூட்டியே சொல்லலை, தாக்குதல் ஆரம்பித்த பிறகுதான் வந்து சொல்றோம், இது தேவையில்லாம அரசியல் பண்றாங்க அப்படிலாம் சொல்றாங்க.
ம். ம்.
இந்த பதில் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அதான் என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மிக மோசமான தீவிரவாத தாக் இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது.
இல்லை, இது தேவையில்லாத குற்றச்சாட்டை ராகுல் அவர்கள் முன்வைக்கிறாரா?
ஒரு தீ ஒரு தீவிரவாத தாக்குதலை அரசியலாக்க பாக்குறாங்க பிஜேபி. அங்க இந்துத்துவா கொண்டு வராங்க, முஸ்லிம்கள் மேல எது தேவையில்லாத ஒரு எதிர்ப்பை காமிக்கிறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயும் அரசியல் காண்பிக்கிற ஒரு சீப்பான பிஹேவியர்ஸை டெல்லி பார்த்துட்டு இருக்கு. அதை தான் நினைப்பேன் நான். இதை வந்து ராகுல் காந்தியோட கரு கணிப்பா இருக்கட்டும், ராகுல் காந்திய சொற்றொடா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மக்களுக்கு வந்து தெளிவு பெறணும், நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு கவலையில சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா அவங்க பண்றதை பார்த்தா முன்னுக்கு பின் முரணாக அப்படி சொல்லியிருக்க கூடாது, சொல்லியிருக்கலாம், அந்த வார்த்தையை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம், இல்ல அவர் ட்ரம்ப் தெரிவிச்சு தப்பா, அதுக்கு முன்னாடி நாம சொல்லிருக்கோம். இப்படி எல்லாமே வந்து இப்போ என்ன சொல்றது, ஒரு மழுப்பலோட பதிலா இருக்கு. அந்த மழுப்பலோட பதில் இருக்கும்போது நம்ம என்ன தெரியுது, அவங்க ஏதோ ஒரு பண்றாங்க, அதை வந்து ஏன் வெளில சொல்ல மாட்டேங்கிறாங்கன்ற கேட்கிற கேள்விதான் இருக்கு மக்களிடம்.
ம் இப்போ வந்து அகில இந்திய அளவில் வந்து இப்போ பெரிய அளவில் வந்து ராகுல் ராகுலுடைய எழுச்சிகரமான செயல்பாடுகள் இளைஞ இளைஞர்களை கவர்கிறது, பொதுமக்களை கவர்கிறதுன்னு சொல்றீங்க. ஆனாலும் டெல்லி போன்ற மாநில தேர்தலில் வந்து வெற்றி பெற முடியலையே காங்கிரஸால. அதுக்கு என்ன காரணம்? மக்கள் ஏன் தேர்தல் அங்கீகரிக்கல காங்கிரஸை?
தேர்தல் அங்கீகரிக்கலன்னு நான் சொல்ல மாட்டேன். அதாவது நூத்தி முப்பத்தாறு வருஷம் கட்சிங்க இது.
இல்லை, பல முறை ஆட்சி பண்ண ஒரு மா ஒரு இடம்.
எஸ், ஆமா. அதாவது பல முறை ஆட்சி பண்ணது, இந்தியா சுதந்திரம் வாங்கினது அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சது நாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. சாமானிய மக்களும் பிரதம மந்திரி ஆக முடியுன்ற சட்டத்தை வலுத்து கொடுத்ததும் நம்ம தான், காங்கிரஸ் கட்சி தான், இல்லைன்னு சொல்ல. அது எந்த ஒரு இதுக்குமே ஒரு தொய்வுகள் இருக்க தான் செய்யும். நூத்தி முப்பத்தாறு வருஷம் நீண்ட கட்சின்னும் போது ஒரு சில காரணங்களால தொய்வுகள் இருக்கு. அதை சரிப்படுத்த தான் இப்ப வந்து தமிழக காங்கிரஸ் தான் ஒரு உதாரணமாக வந்து கிராமங்கள் தோறும் காங்கிரஸ் கொண்டு போறோம்னு சொல்லிட்டு கிராம கமிட்டி உருவாக்குறோம். எல்லாத்துலயும் ஒரு புத்துணர்ச்சி பண்ணணுன்ற ஒரு நிலைப்பாடு இப்ப வந்திருக்கு. ஆகையால தமிழ்நாடு மட்டும் இல்ல, தமிழ்நாடுல இருந்து காஷ்மீருக்கோ காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியோட அதாவது கிராமங்களோட அடித்தட்டு மக்கள்கிட்ட வந்து கட்சியை கொண்டு போகணும். ஏன்னா வந்து நான் எப்பவுமே காங்கிரஸ் வந்து நீங்க ஸ்பே-, பாப்பா காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சொன்னதை செய்ய வெளில சொல்ல மாட்டாங்க. அதை சொல்லாம விட்டது தான் சில பல தாக்கங்களுக்கு உரி உரித்தாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆகையால் இனிமேல் வந்து நடக்கிற செய்திகள் எல்லாமே மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்ற ஒரு செயல்பாடு வந்திருக்கு. ஆகையால் நீங்க சொன்ன மாதிரி இப்ப டெல்லியில வ-, ஆட்சி நாங்க இழந்தாலும் மீண்டும் கண்டிப்பாக புத்துணர்வோடு வந்து உட்காருவோன்றது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
ம் சரி, இப்போ தமிழக அரசியல் காலத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து புதிதாக வந்து TamilagaVetriKalagam அப்படின்ட்டு ஒரு கட்சியை துவங்கி வந்து பல இடங்கள்ல வந்து பொதுக்கூட்டங்கள்லாம் நடத்திட்டு இருக்காரு. நேரடியான அரசியல் களத்துக்கு வந்து வந்துட்டாரு விஜய் அவர்கள்.
ம்.
அவர் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
காங்கிரஸ் அதை எப்படி பார்க்கிறது? உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, எங்களோட பார்வை யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம், நாட்டுக்கு நல்லது செய்யலாம், வரட்டும், நல்லது செய்யட்டும், வேண்டான்னு சொல்லல.
அவர் காங்கிரஸோட ரொம்ப மென்மையான போக்கையே தான் கடைபிடிக்கிறார். காங்கிரஸ் கட்சியை விமர்சிக்கல, அது பாஜகவை கூட விமர்சிக்கிறாரு, ஆனா காங்கிரஸை விமர்சிக்கல.
ஆமா, விமர்சிக்கல. ஆமா, ஆமா, காங்கிரஸ் விமர்சிக்க முடியாதுங்க. காங்கிரஸ் வந்து மக்களுக்கு நல்லது செஞ்ச கட்சிங்க, விமர்சிக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் தவெக வரட்டும், கள நிர்ணயத்துல நிக்கட்டும், உட்கார்ந்து ஒரு வீட்டிலேயே உட்கார்ந்து பேசக்கூடாது, ஒரு முக்கியமான மீட்டிங்ல மட்டும் அப்படி வந்துட்டு போகக்கூடாது, கள நிலவரம் என்னன்னு தெரியணும், மக்களோடு மக்களா பழகட்டும், மக்களோட வழிகள் தெரியட்டும், மக்களோட தேவைகள் தெரிந்து அந்த கட்சி வளர்ந்து வந்தா சந்தோஷம்தான், இல்லைன்னு சொல்ல. அதே நேரத்துல இந்த கட்சி வந்து வரப்போற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கிவிடும், அவர் சிஎம் ஆயிடுவார், அவர் கூட இருக்கவங்க டெப்டி சிஎம், அப்படி ஒரு கருத்து வரதை வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய பொறுப்புல இருக்க நான் வந்து அது வந்து உண்மையில அது பெரிய விஷயமா நாங்க எடுக்கல. ஏன்னா அரசியல்ன்றது சாதாரண விஷயம் இல்லை, ஒரு நீண்ட நெடிய பயணம் இருக்கு, அதற்கு அனுபவங்கள் இருக்கு. ஆகையால எனக்கு தெரிஞ்சு இளைஞர்கள், ஏன்னா இன்னைக்கு ஒரு மாஸ்ல இருந்த ஒரு நடிகர், நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நடிகர்களுக்கு ஒரு தனி மரியாதை கொடுத்துதான் இருக்காங்க, வரலாறு பார்க்குறோம் இல்லைன்னு சொல்ல. ஒரு உயர்ந்த நிலையில இருந்த ஒரு நடிகர் டக்கு நடிப்பு தொழிலை விட்டுட்டு ஒரு அரசியலுக்கு வரும்போது அவரை பார்க்க கூட்டங்கள் வரும், இல்லைன்னு சொல்ல. அந்த கூட்டம் வந்து அளவுக்கரிய கூட்டம் வரும், இல்லைன்னு சொல்ல. அந்த கூட்டங்கள் ஓட்டா மாறுதான்றதான் நம்ம பார்க்கணும், அதுதான் முக்கியம் ஒழிய கூட்டங்கள் வருவதாலும் ஆர்ப்பாட்டங்கள் செய்வதாலும் பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு பெரிய ஒரு கொடியை போட்டுக்கிட்டு அப்படி இப்படி வர்றதுனால அந்த கட்சி ஜெயிச்சிருன்னு சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் அந்த ஒரு என்ன சொல்ற பதினெட்டுல இருந்து முப்பது வயசு இருக்க பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ஆசிலேஷன் இருக்க தான் செய்யும். நம்ம நடிகர் வந்திருக்காரு, ஒரு அரசியல் கட்சி ஆரம்பி, அது வந்து அதிகபட்சம் போனா எட்டு சதவீதத்துல இருந்து பத்து சதவீதத்துக்குள்ள ஓட்டாதான் இருக்கும். அதுவும் அத்தனையும் அப்படியே கொண்டு போய் விழுமான்றது எனக்கு தெரியல.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய தாக்கமா நாங்க பார்க்கல. இதை விட பெரிய நடிகர்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க, இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குன்றதே நம்ம பார்க்கிறோம். ஆகையால வரட்டும்.
நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சரிவு ஏற்படுத்துன்னு சொல்றாங்களா, அந்த வாக்கு வரும்ன்றாங்களா, அது மாதிரி ஏதாவது கணிப்பு இருக்கா உங்களுக்கு?
இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த யங்ஸ்டர்ஸ் தான் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி கூட என்னன்னா இந்த கட்சியும் வேணாம் அந்த கட்சியும் வேணான்ட்டு ஒரு ஒரு நிலைப்பாடு இல்லாத பிள்ளைங்க, ஓ இவர் வந்து ஏதோ பண்ணிடுவாரோ அப்படின்னு நினைச்சு போறாங்க. அது வந்து ஒரு தனி மனிதரால ஒரு அரசியலை வந்து டக்குன்னு வந்து தலை தலை தூக்கி பார்க்க முடியுமான்றது நிலைநிறுத்த முடியாது. அது வந்து ஒன்று ஒன்னாதான் பொறுமையாக தான் வர முடியும். ஆகையால வந்து தவெக வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல்ல கொடுக்குமான்னு பார்த்தா கிடையாது. அது நிச்சயமா கிடையாது.
வெற்றி தோல்வியை நிர்ணயிக்குமா? ம்
அப்படியெல்லாம் பண்ண வாய்ப்பே இல்லை அவங்க அந்த கட்சிக்கு.
சரிங்க. இப்போ அடுத்து வந்து பாமகவில் வந்து ஒரு குழப்பம் இருக்கிறது.
ம்.
உட்கட்சியில வந்து ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு பிரச்சனை வெடித்து கொண்டு இருக்கிறது.
ம்.
தந்தை மகனுக்குமான பிரச்சனையாக அது வந்து பெரிய அளவுல வந்து போயிட்டு இருக்கு.
எஸ். ஆமா.
அந்த பிரச்சனையை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
உண்மையிலேயே ஐயா மருத்துவர் ஐயா வந்து எண்பத்தி ஏழு வயசுல கண் கலங்கி பத்திரிகை ஆட்களை சந்திச்சு அவர் பேசும்போது நம்ம குடும்பத்துல இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துடுச்சு, ஒரு அப்பா பிள்ளைக்குள்ள உறவு உடஞ்சிடுச்சேன்னு பார்க்கும்போது ஒரு வருத்தமாக தான் இருக்கு. ஒரு அவர் சொன்ன மாதிரி ஒரு நிலக்கண்ணாடி உடச்சிட்டா மாதிரி தான் இருக்கு. இல்லைன்னு சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவுகள் குடும்பமாக இருந்தாலும் சரி கட்சியாக இருந்தாலும் வரும், இல்லைன்னு சொல்ல. அது நாலு செவற்றுக்குள்ளே வச்சு முடிச்சிருக்கணும், அதுதான் சரியே ஒழிய இன்னைக்கு வந்து அது வெளியில பொது வெளியில வந்து நாலு பேர் விமர்சிக்கிற மாதிரி வந்துருச்சுன்றது வருத்தங்களா இருந்தாலும் நாங்க பாக்குற வரைக்கும் பாத்தீங்கன்னா அது வந்து அன்புமணி அவர்களிடம் தான் அந்த கட்சி வந்து வலுவா போகுமான்ற எண்ணம் எனக்கு இருக்கு. ஏன்னா ஒரு நூத்தி எட்டு மாவட்ட தலைவர்கள் அவர் பக்கம் ஒரு நூறு பேர் நிக்கிறாங்கன்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வலுவான, ஏன்னா அவருக்கும் வந்து பெரியவர் ஐயா அவர்களுக்கும் வயதானது, அந்த காரணத்தினால அடுத்த தலைமுறை வந்து கட்சி எடுத்து நடத்துறாங்கன்ற மாதிரி தான் கொண்டு வருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள் நடக்கிற சண்டைகள் சீக்கிரம் வந்து முடிவுக்கு வந்துரும். முடிவுக்கு வந்து அவங்க மீண்டும் ஒன்னாதான் இருப்பாங்கன்னு என்னுடைய கணிப்பு அது.
நல்லது. இந்த நிகழ்ச்சிக்கு வரை பல்வேறு தகவல் சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார்பில் நன்றி.
நன்றி, வணக்கம்.